நூத்தி நாற்பத்தஞ்சாம் சங்கீதத்தினுடைய பதினெட்டாம் வசனம், நூத்தி நாற்பத்தஞ்சு பதினெட்டு. The Lord is nigh unto all them that call upon him, to all that call upon him in truth அப்படின்றார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற எத்தனை பேருக்குங்க? இல்ல, எனக்கு சரியா கேட்கல பின்னாடிலாம். அவரை நோக்கி கூப்பிடுகிற பாஸ்டர் கோஷி அவர்களுக்கு, அப்போஸ்தலர்களுக்கு, மேய்ப்பர்களுக்கு, தீர்க்கதரிசிகளுக்கு, டாக்டர்களுக்கு, பிஷப்புகளுக்கு அப்படின்னு சொன்னாரா? என்ன சொன்னாரு? மூணு பேரை தடை நம்ம தாங்க யாவரும். அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் ஆமென், அவர் சமீபமாயிருப்பாரு எல்லாருக்கும் தான். ஆமென். அதுக்கப்புறம் சொன்னாரு, நோக்கி கூப்பிடுகிறவங்க to that call upon him in truth, உண்மையோடு. பார்க்க வச்ச நிஜமா தான் கூப்பிடுறியா? நான் அந்த வசனத்தை எப்படி பார்க்கிறேன்னா, சிலர் கூப்பிடுறீங்க, இங்கேயும் கூப்பிடுறீங்க, அங்கேயும் கூப்பிடுறீங்க. ஏன் ஆண்டவர் கொஞ்சம் எரிச்சல் உள்ள தெய்வம், எப்படி சொல்லலாம், போராமை உள்ளவர். இப்போ என்கிட்ட தான் வரணும்னா நீங்க அவர்கிட்ட போனா எனக்கு என்ன செய்யாது, பிடிக்காது. So simple. அவர் என்ன சொல்றாரு, என்னை உண்மையாய் உண்மையா கூப்பிடுறாங்கன்னா அப்போ டூப்ளிகேட்டா கூப்பிடுறவங்க இருப்பாங்களோ? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, your heart must be clear. உன் இருதயம் ஒண்ணு சொல்லணும், உம்மை தவிர நான் யாரையுமே கூப்பிடலப்பா. இந்த விஷயத்துல இந்த விஷயத்துல உம்மை அன்றி எனக்கு வேறொரு விருப்பம் நடந்தா நடக்கட்டும், நடக்காட்டி போட்டானா உங்க பாதமே தஞ்சம். உண்மையாய். இங்கிலீஷ்ல சொன்னா, ஐ ஆண்டவரே இந்த கஷ்டத்துல போறேன்பா, எனக்கு வேற ஆல்டர்னேட்டிவ், எனக்கு ஒரே ஆல்டர்னேட்டிவ், எனக்கு ஒத்தாசை தரும் பர்வதம் எங்க ஏகோவா தேவன் நீர் மாத்திரம்தான். ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? அதான் பர்த்துமேயுவினுடைய அழுகையின் சத்தம் என்னன்னா, தாவீதின் குமாரனே எனக்காய். அந்த சத்தத்தினுடைய குரலினுடைய ஆழம் என்ன தெரியுமாங்க? எனக்கு வேற ஆல்டர்னேட்டிவ், இந்த வாய்ப்பை நான் இழந்துட்டேன்னா என்னைக்குமே இழந்துருவேன், எனக்கு வேற யாரும் இதை செய்ய முடியாது, உண்மையாய் நான் உம்மை கூப்பிடுகிற யாவருக்கும் சொல்லிட்டு சங்கீதக்காரன் விட்டுருக்கலாம். இன்னொரு வார்த்தை சேர்த்தனால்தான் நீங்க மாட்டிக்கிட்டீங்க. உண்மையாய் என்னை கூப்பிடுகிறவர்கள் பக்கம் வேற கெதி ஏதுமில்லை, இந்த விஷயத்துல ஒரே கெதி.
அவரை கூப்பிடுகிறவர்களுக்கு மறு உத்தரவை கொடுத்து அறியாததும் எட்டாததுமான அதிசயங்களை ஒரு சொல்ல மாட்டீங்களா? இன்னும் சொல்ல போன சங்கீதக்காரனை கொஞ்சம் சேர்த்து இழுப்போமா? அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? சிலர் ரதங்களை, ஆல்டர்னேட்டிவ் சொல்றார், சிலர் ரதங்களை குறித்தும், சிலர் குதிரைகளை குறித்தும், சிலர் அவர்களை குறித்தும் இவர்களை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். எனக்கு அந்த லக்ஸுரி இல்ல, எனக்கு அந்த லக்ஸுரி இல்ல, எனக்கு ரதம் இல்ல, குதிரை இல்ல, மனிதன் இல்லை, ஆற்றல் இல்லை. இந்த கஷ்டத்தில் எனக்கு ஒரே ஒரு வழிதான், நீரே எனக்கு கெதி, நீரே எனக்கு தஞ்சம், நீரே எனக்கு அடைக்கலம், நீரே எனக்கு கோட்டை, என் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை, தாவீதின் புதல்வனே. புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் சொன்னார், உம்மண்டை என்னுடைய ஆத்துமாவை உயர்த்துகிறேன், கர்த்தாவே என்னை வெட்கமடைய செய்யாதிரும், என் சத்துருக்கள் என் மேல வெற்றி பெறக்கூடாது. Let not my enemies triumph over me. கையை மேல உயர்த்தும் போது இயேசுவின் நாமத்துல இன்று காலையில உங்களை பார்த்து இப்படி சொல்றேங்க, சத்துரு உங்க மே உங்களை மேற்கொள்ளாமல் கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தர இந்த நாள்ல எத்தனை பேர் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தாவே தாவீதின் புதல்வனே எனக்கு மனமிரங்கும். நான் நம்புறேங்க, ஜெபித்த எல்லாருக்கும் அறியாததும் எட்டாததுமான அதிசயங்களை அவரை உண்மையாய் கூப்பிடுகிறவர்கள். சொல்லாமா, ஒரு புள்ளைய வளர்க்குறீங்க, பால் ஊட்டி வளர்த்தீங்க, ஃபேரக்ஸ்ல இருந்து டேரக்ஸ் வரையும் கொடுத்து வளர்க்குறீங்க. அது ஒரு பதினேழு பதினெட்டு ஆனோன்னு அது திரும்பி நிக்குது, ஒரு மாதிரி பண்ணுது. என்ன பண்ண முடியும்? தட்டி பார்க்குறீங்க, கொட்டி பார்க்குறீங்க, சொல்லி பார்க்குறீங்க, ஒன்றும் பண்ண முடியாது. சில நேரம் உங்களை சொல்லலை, சில குழந்தைங்க அது அப்படி எதிர்த்து நிக்குது. என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அந்த நேரம் நம்ம கெதி ஒன்று தெரியுமாங்க, அந்த முழங்காலும் அந்த கையும் உயர்த்தி அவர்கிட்ட போய் நின்று, கர்த்தாவே இவனை பைபிள்ல தான் வளர்த்தேன், இவனை கர்த்தருக்குள்ள தான் வளர்த்தேன், இவங்களை ஒழுங்கா தான் வளர்த்தேன், ஏனோ தெரியல இவனுடைய சிந்தனை மாறி இருக்கு என்று நீங்கள் ஜெபிக்கும் போது நான் நம்புறேன், உங்க ஜெபத்தை கேட்டு கர்த்தர் தம்முடைய அன்பினால அவனை சிறைப்பிடித்து தேவன் பக்கமாக திருப்பி நீங்க விரும்பினதை காட்டிலும் நிறைவுள்ள பிள்ளையாய் மாற்ற எத்தனை தாய்மார்கள் தகப்பன்மார்கள் இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளுக்காய் ஜெபிப்பீர்கள்.
ஹல்லேலூயா. நாளொன்று வரும், நீங்க கலங்கின உங்க பிள்ளை உங்களை ஃபோன் பண்ணி அம்மா இன்னைக்கு பைபிள் படிச்சீங்களான்னு கேட்கிற ஒரு அல்ல சொல். ஜெபமே ஜெயம் என்று நம்புறவங்க இதுவரைக்கும் சொல்லாத ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. God will manifest his power every time we call upon him. Bible இப்படி சொல்லி, ரோமர் பத்து உங்களுக்கு தெரியும். அதனுடைய பதினொன்று பத்து பதினொன்று பன்னெண்டில் இருதயத்தில் விசுவாசித்து நாவினால் அறிக்கை செய்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லும் அந்த வரமுறையில் பதிமூன்றாவது வசனம் வருகின்ற பொழுது இப்படி எழுதுகிறார், Whosoever whosoever shall call upon the name of the Lord shall be saved. மூணு பேரை தள்ளி யாரெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களெல்லாம் கர்த்தர் என்ன செய்வாராம்? ரட்சிப்பார். ரெண்டு கையை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தாவேன்னு சொல்லுங்களேன். அந்த ஜெபம் இந்த நாட்கள் இருக்கட்டுங்க. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அவரை நோக்கி கூப்பிடுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நீங்களும் உங்கள் குடும்பமும் கர்த்தரையே சேவிப்பீர்களாக. யாக்கோபு என்ன சொன்னார் தெரியுமாங்க? வசனம் எடுக்க நேரம் இல்லை, நம்ம விரைந்து போகணும். அவனுக்கு இல்லை, ஏனென்றால் அவன் கேட்கவில்லை. பக்கத்தில் உனக்கு இல்லை, ஏன்னா நான் கூப்பிடவில்லை. கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. நிறைய பேர் கூப்பிடுறதில்ல. கடமைக்கு ஒரு ஜெபம். சிலருக்கு அந்த மத்தேயு ஆறு நல்லா தெரியும், பரமண்டல ஜெபம். அதை பத்தி நம்ம பேச போறோம் சீக்கிரம் இன்னொரு நாள். ஆனா நீங்க கூப்பிடணுங்க. இன்னும் கொஞ்சம் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். எப்படி கூப்பிடணும்? மத்தேயு சுவிசேஷம் ஏழு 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 எட்டு ஏழு ஏழாம் வசனத்தையும் எட்டாம் வசனத்தையும் கேளுங்கள், அப்பொழுது பா கண்ணை மூடி சொல்லிடுவாங்க, கேளுங்கள் உங்களுக்கு தரப்படும். அதுக்கப்புறம் தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு. எட்டாம் வசனம், ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். அங்கேயும் எவ்ரி ஒன் தான் சொல்லியிருக்கு, ஸ்பெஷல் குரூப் எல்லாம் கிடையாது. அது எப்படி ஒரு சிலருக்கு மட்டும் கேட்டு உன்னை மட்டும் விட்டுருவார்? ஏன்னா பைபிள் எங்கேயுமே அப்படி சொல்லவே. என்னை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும், என்னை கேட்கிற எல்லாருக்கும், என்னை தேடுகிற எல்லாருக்கும், என் கதவை தட்டுகிற உங்களை தான் கூப்பிட சொல்றார். பிறர் உங்களுக்காக ஜெபிப்பது தப்பு இல்லை, அது நல்ல விஷயம். இப்ப நான் உங்களை கேட்க போறேன், கூப்பிட்டீங்களா? தேடுனீங்களா? தட்டுனீங்களா?
இப்போ என்ன பிரச்சனைனா பதில் வரணும். இப்போ நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு ஒரு ஆமீன்னு சொல்லிட்டீங்க. சொன்ன உடனே உங்கள் மைண்டில் நீங்களே இது எப்படி நடக்கும் என்று ஒரு நிர்ணயத்தோடு தான் போறீங்க. இன்னைக்கு போவேன், அவர் வருவார், கொடுப்பார். நீ ஆண்டவருக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் நல்ல கேளு. அங்கே சொன்னதை மட்டும் சொல்கிறேன். நீ கேட்கணும், நீ தேடணும், நீ தட்டணும். கேட்கிற யாவருக்கும் கொடுக்கிறவர், தேடுற யாவரும் கண்டடைவார்கள், தட்டுகிற யாவரும். ஆனா எப்படி தருவார் என்பதை நீ நிர்ணயிக்க கூடாது, அவர் நிர்ணயிப்பார். இப்படி சொல்லட்டுமா? சில நேரம் தராமல் இருப்பதே அவருடைய பதிலா இருக்குமோ? புரிஞ்சுக்க மாட்டீங்க ஆழமா. சோ நம்மளே ஜெபம் பண்ணிட்டு ஆமேன் ஆமேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு போறேன், இன்னைக்கு நடக்கும். கடவுள் பதில வேற வழியில கொண்டு வரார். உனக்கு அறியாததும் எட்டாததுமான விதங்கள் கூட கர்த்தர் வச்சிருக்கிறாரு. ஒரு அல்லையே சொல்ல மாட்டீங்களா? காற்று அடிக்குதுன்னு தெரியுதே தவிர எந்த திசையில அடிக்கணும் உங்களால பார்க்க முடியாது என்பது போல பதில தருகிறாரு. ஆனால் பதில் எப்படி வரணும் என்பதை நீங்க நிர்ணயிக்க கூடாது, கர்த்தர் நிர்ணயிப்பார். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவை கொடுத்து நீ அறியாததும் எட்டாததுமான அதிசயங்களை செய்யும்.